வந்துருங்க கரெக்டாக. சார் கொஞ்சம் ஓரம் சார், சார் வரோம் சார், சார்.
அவங்களோட ஓலைன் தான்டா முன்னாடி இருக்குடி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மதுரை சித்திரை திருவிழா 2025ஆம் ஆண்டு விழாவினை துறை அமைச்சர் அவர்களும், டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் அவர்களும், பிற அரசு உயர் அலுவலர்களும் இங்கு கூடியிருந்து இந்த சித்திரை திருவிழாவுக்காக செய்யப்பட்ட முன்னேற்பாடுகள் குறித்த ஆய்வுகளை நடத்த உள்ளார்கள். அதைத் தொடர்ந்து இன்னும் செய்ய வேண்டிய பணிகள் குறித்த ஆலோசனைகளை வழங்க மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் இங்கு வந்திருக்கிறார்கள்.
நே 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 நே. ஒரு நிமிஷம். நான் எடுத்துட்டு இருக்கேன்.
அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். வர்றது சார், அழகர் கோயிலிருந்து கிளம்பி வர்றது. அதுக்காக நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் மக்களும் அண்ட் சானிடேஷனுக்காக டாய்லெட்ஸ் சார், மொபைல் டாய்லெட்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி அங்கே வழியில் வரக்கூடிய அனைத்து பள்ளிகளிலும் வந்து மக்கள் தங்குறதுக்கான ஏற்பாடுகள், அந்த டாய்லெட்ஸ், அந்த அங்கேயும் அந்த சின்டாக்ஸ் எல்லாமே நம்ம அரேஞ்ச் பண்ணி ட்ரிங்கிங் மெடிக்கல் கேம்ப்ஸ் எல்லா இடத்துலையும் போடுறோம் சார். த்ரூ கார்பரேஷன் கேம்ப்ஸ் போடுறோம் சார். சில என்ஜிஓஸும் பிரச்சனைகள் இருக்கும். ஆல்ரெடி ஒர்க் நடந்துட்டு இருக்கு சார். அழகர் கோயில் வந்து வைடனிங் ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அதை ஸ்பீடப் பண்ணி அதை கட் பண்ண ரோடெல்லாம் வந்து லெவல், அதுவும் வந்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் அண்ட் சிட்டி உள்ள corporation taking necessary efforts. Apart from that நமக்கு ஹைவேஸ்ல வந்து பிரிட்ஜஸ் சிறப்பாக பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறோம் sir. Apart from that temple வந்து அவங்க சைட்லேருந்து பண்ணக்கூடிய எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருக்காங்க சார். அபவ் ஆல்
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க sir. Almost 60 to 70% of the barricading work கோவிலுக்குள்ளே முடிச்சிட்டாங்க சார். இப்போது என் ரூட் பார்க்கும்போது கோவிலிருந்து கல்லந்திரி வரைக்கும் கொஞ்சம் ரோடு வைடனிங் ஒர்க் போயிட்டு இருக்கு. அது வந்து செகண்ட் ஆர் தேர்டுக்குள்ளே வந்து ஒர்க்கு முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க சார். கோவிலுக்குள்ளே வந்து.
PRO president
இப்போ நீங்கள் வந்து ரோடு அந்த பிரிட்ஜ் ஒர்க்குக்காக நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டிருக்கீங்க ரோடு. ஸோ அதை வந்து நீங்கள் எடுக்கும் பொழுது அது.
start with police sir, commissioner.
Sir, good morning sir. Sir, ஏற்கனவே வந்து நாங்கள் அப்சர்வ் பண்ணோம் அப்படின்றத லாஸ்ட் இயர் இல்லாத டெவலப்மெண்ட் என்னன்னா, இப்போ அந்த மண் இருக்குது ரைட் சைடில். ஸோ அதனால் அந்த ரைட் சைட்லேயும் க்ரௌடை நிறுத்தலான்னா நமக்கு பக்காவாக பேரிகேட் போடணும். பேரிகேட் போட்டால் தான் கள்ளழகர் அந்த ரெண்டுக்கும் நடுவில் left side right side பேரிகேடுக்குள்ளே கொண்டு போக முடியும். ஸோ அந்த ஸ்ட்ரக்சரும் பக்காவாக போடணும். பேரிகேட் போட்டுட்டு ஃபென்ஸ்.
இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார். எங்கெங்க வந்து இது மாதிரி டிப்ரெஷன்ஸ் எல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து வியூ கட்டர் போட்டு நமக்கு மாண்புமிகு இவங்க PWD highways minister and இவங்க HRM.
Sir கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் முன்னாடி.
ஓரிரு வார்த்தைகள்.
சார், இன்னைக்கு ஆலோசனை கூட்டம் பண்ணியிருக்கீங்க.
போன பின்னாடி எடுத்துக்கிறேன்.
எவ்வளவு சார், எவ்வளவு சிறப்பாக அந்த திருவிழா கொண்டாடுறதுக்கான ஏற்பாடுகள் ஆலோசனை பண்ணியிருக்கீங்க? ஏன்னா
அது என்ன கேள்வி? எவ்வளோ சிறப்பாக, எந்த அளவுக்கு சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செய்யணுன்ற அடிப்படையில் ஏற்கனவே பல கூட்டங்கள் நடந்த பிறகும் சென்ற வாரம் நீங்கள்லாம் இருந்தீங்க. மாண்பு அமைச்சர் பொதுப்பணித்துறையும் அறநிலைத்துறையும் வந்திருந்தாங்க. எப்பயும் போல செய்ய வேண்டிய பணியை விட இந்த ஆண்டு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செய்யணும். ஏன்னா நிறைய பாலம் வேலை, நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடந்துட்டு இருக்கு. விட கூடுதல் கவனம் செலுத்தி கூடுதல் திட்டங்களை வகுத்து கோயில்களுக்குள் புது இ பாஸ், RFID pass, புது QR code management எல்லாம் போடுறோம். அதே போல் கோயிலுக்கு வெளியே மாண்பு அமைச்சரும் நானும் எங்களுக்கு இருக்கிற அனுபவத்திலும் எங்களுக்கு போன ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்ததில் இல்லை சிறப்பித்தால் இன்னும் நல்ல விளைவு கிடைக்கும் என்ற அடிப்படையில் இந்த கூட்டத்தை நடத்திருக்கிறோம். உங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் 2 பேரும் இல்லாமல் ஏற்கனவே கலெக்டர் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அது இல்லாமல் போன வாரம் அமைச்சர் தலைமையில் கூட்டம் நடந்திருக்கு. அது இல்லாமல் சென்னையில் பல கூட்டம் நடத்திருக்கோம். அதனால் தொடர்ந்து முயற்சியை எடுத்துக்கணும்.
சார், தண்ணீர் திறந்து விடப்படுமா சார்? தண்ணீர் திறந்து விடப்படுமா சார்? தண்ணீர் திறந்து விடுறதுக்கான.
என்ன சார் புதுசாக கேட்குறீங்க? ஒரு ஒரு வருஷமும் தண்ணி அந்த அளவுக்கு திறந்து விடணும்னு திட்டமிட்டு முழங்காலுக்கு தாண்டாத அளவுக்கு திறந்து விடணுன்றது திறந்து.
சார், சட்டமன்றத்துல அதிமுக உறுப்பினர் செல்லூர் இல்ல சார், நம்ம டாஸ்மாக் கடைகளை மூடணும், 3 நாள் மூடணும்னு சொன்னாங்க.
ஏங்க?
அதுக்கான